ஒரு தேனீயும் சிங்கமும். ஒருமுறை ஒரு தேனீ ஒரு சிங்கத்திடம் சென்று, நீங்கள்தான் காட்டுக்கு ராஜா என்றும் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்றும் நான் கேள்விப்பட்டேன் என்று கேட்டது. அதற்கு சிங்கம் தனது கம்பீரத்துடன், நீ சரியாகத்தான் கேள்விப்பட்டாய். நான் தான் காட்டுக்கு ராஜா, இந்த காட்டில் நான் தான் மிகவும் சக்தி வாய்ந்தவன் என்று கூறியது. இதை கேட்ட தேனீ சிங்கத்திடம், நான் இதை நம்பவில்லை. நீங்கள் சக்தி வாய்ந்தவர் என்று நான் நம்பவில்லை. ஏனென்றால் நான் உங்கள் பலத்தை பார்க்கவே இல்லை என்று சொன்னது. இதை கேட்டு கோபமடைந்த சிங்கம் தேனீயிடம், சரி, நாம் இருவரும் சண்டையிடலாம். யார் அதிக சக்தி வாய்ந்தவர் என்று நீயே தெரிந்து கொள்வாய் என்றது. தேனீர்க்கும் சிங்கத்திற்கும் சண்டை ஆரம்பமானது. தேனீ சிங்கத்தின் மூக்கின் மேல் உட்கார்ந்து கொட்டியது. தேனீயை கொல்ல சிங்கம் தனது காலால் தன் மூக்கை நோக்கி ஓங்கும் போது தேனீ அங்கிருந்து பறந்துவிட்டது. சிங்கம் தன் கைகளாலேயே தன் மூக்கை தாக்கி காயப்படுத்திக் கொண்டது. சிறிது நேரம் இது தொடர்ந்த பிறகு சிங்கம் சோர்வடைந்து மிகவும் மோசமான நிலைக்குச் சென்றது. அதனால் சிங்கம் தேனீயிடம், நான் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன் என்று கூறி சரணடைந்தது. தேனீ சிங்கத்தை பார்த்து சிரித்துக்கொண்டே பின்னோக்கி பறந்தது. திடீரென்று அது பறந்து கொண்டிருக்கும் போது ஒரு சிலந்தியின் வலையில் சிக்கிக் கொண்டது. தேனீ அந்த வலையிலிருந்து வெளியே வர மிகவும் முயற்சித்தது. ஆனால் தேனீயால் வலையிலிருந்து வெளியே வர முடியவில்லை. அதனால் அது மிகவும் கலக்கமடைந்தது. தேனீ நினைத்தது, நான் இப்போதுதான் காட்டிற்கு ராஜாவான சிங்கத்தை தோற்கடித்தேன். ஆனால் இப்போது ஒரு சிலந்தியின் வலையில் சிக்கிக் கொண்டேன். என்னால் வெளியே வர முடியவில்லை. இந்த சின்ன கதையிலிருந்து நமக்கு ஒரு சிறந்த அருமையான நீதி கிடைக்கிறது. நீதி என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனின் பலம், சக்தி மற்றும் பலவீனங்கள் வேறு வேறாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனி கதை. அதன் ஒவ்வொரு பக்கமும் ஒரு புதிய அனுபவத்தை சொல்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கே உரிய சிறப்பு பலம் உண்டு, தனித்துவமான திறமை உண்டு. ஆனால் நாம் செய்யும் மிகப்பெரிய தவறு என்னவென்றால், நாம் நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கிறோம். யாராவது வேகமாக பேசினால் நாம் மெதுவாக பேசுவதாக நினைக்கிறோம். யாராவது ஆங்கிலத்தில் சிறப்பாக இருந்தால் நாம் பலவீனமாக இருப்பதாக உணர்கிறோம். யாராவது வகுப்பில் முதலிடம் பெற்றால் நாம் வாழ்க்கையில் பின்தங்கிவிட்டதாக நினைக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அவரவர் வேலையில் வல்லவர் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். ஒரு மேஸ்திரி ஒரு பொறியாளரைப் போல் வரைபடங்களை வரைய முடியாவிட்டால், ஒரு பொறியாளரும் ஒரு மேஸ்திரி போல் சுத்தியலை இயக்க முடியாது. ஒரு ஆசிரியர் மேடையில் ஊக்கப்படுத்த முடியும் என்றால், ஒரு விவசாயி தன் நிலத்தில் பயிர்களை வளர்க்கிறார். இருவரும் தங்கள் துறைகளில் திறமையானவர்கள். இருவரும் தங்கள் இடங்களில் முக்கியமானவர்கள். வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சி அப்போதுதான் வருகிறது, நாம் நம்முடைய துறையில் சிறந்தவராக இருக்க முயற்சிக்கும் போது, மற்றவர்களின் துறையில் பந்தயம் வைக்காமல் இருக்கும்போது. ஒப்பிடுவது சோர்வையும் விரக்தியையும் மட்டுமே தருகிறது. ஆனால் நமது திறனை புரிந்து கொள்வது தன்னம்பிக்கையை அளிக்கிறது.
யோசித்துப் பாருங்கள், நீங்கள் ஒரு மீன் மற்றும் ஒரு குரங்கை மரத்தில் ஏறச் சொன்னால் மீனால் ஒருபோதும் மரத்தில் ஏற முடியாது. இதன் பொருள் மீன் பயனற்றது என்பதல்ல, மாறாக அதன் திறமை வேறு இடத்தில் பிரகாசிக்கிறது. மீன் நீரின் வேகமாக நீந்தும், குரங்கால் முடியாது. நண்பர்களே, வாழ்க்கையில் யாரோடும் ஒப்பிடாதீர்கள். உங்கள் பயணம் உங்களுடையது, உங்கள் நேரம் உங்களுடையது மற்றும் உங்கள் திறமை உலகில் உங்களிடம் மட்டுமே உள்ளது. ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனும் அவரவர் வேலையில் வல்லவர். உங்கள் வேலையில் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் திறமையில் சிறந்தவராக இருங்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் பலத்தை அடையாளம் காணும் போது உலகம் உங்கள் திறமையை அடையாளம் காணும். நன்றி.